இந்த கண்ணாடி எங்க வாங்கினாரு மட்டும் கேட்டு சொல்லு.
ஆமா.
கண்ணாடி பாலின்னு பாலின்னு.
பாலினா?
பாரின்னா வெளிநாடு.
பாலின்னு ஆளு போட்டு வாங்கினேன்.
முதல்ல அவர் ஒழுங்கா யூரின் போக சொல்ல, அப்புறம் அவர் பாலின் போவாரு.
அதெல்லாம் என் மாமா சரியா போயிருவாரு.
மலர் விடுவனா நானு?
மாமா விட மாட்டேன்
ஐயோ
அந்த குரங்கோடு போய் சண்டை கட்டி உருந்து வளர்ந்து ஒன்ன புதிக்கிட்டு மாலா.
தெரியும் மாமா. சண்டை கட்டி உருண்டு பிறண்டு ஒன்ன புடுங்கிட்டியா? என்ன?
லம் லம் லம்
லவ் மாமா, லவ் மாமா.
லம்லாமா.
வாழை போல மாலா.
டேய் nadakam முடியணுமே, நீ வாட்டுக்கு வா.
அப்படி சொல்லலையா?
இல்ல வாழை போல வாழை போல.
வாழைப்பழமா? வாழைப்பழம்.
இந்த உனக்கு வச்சிருக்கு.
சரி வா மாமா போவோம்.
இது மாலா இது மாலா உனக்கு
நீ எல்லாமே அவருக்கு மேல, நீ அதுக்கு மேல எக்ஸ்பிரஸா இருப்பியா எனக்கு.
மாமா இல்ல வாழை போலான்னு மாமா கூப்பிட்டாரு.
மலை உனக்கு வச்சிருக்கிற வாழை போல மாலா.
அதான் அத்தை மகளை உள்ள வச்சிருக்கியா
நீ
ஏ
எனக்காக?
ஓம்போல
ஏய் உள்ள வச்சுட்டு வெளியே, உள்ள வச்சுட்டு வெளியே வந்து நீ வாட்டுக்கு ஊக்குல போய் எல்லாம்
வேணாம் மாமா.
அது ஓம்போல
பண்ணுவாங்க.
ஏன் பழம்?
நீ கொட்டாய் பின்னாடி வா.
ஓம்போல மாலா
என்னோட பழமா?
உங்களோட பழமா?
ஓம்போல.
டேய் இந்த லைட்டை போட்டு இந்த நாட்டுல வந்து இங்க வந்து நீ வாட்டுக்கு
சரி மாமா.
இந்த மாதிரி உனக்கு வச்சிருக்கிறேன்.
எங்க மாமா?
இந்த
பார்த்து மெதுவா.
ரொம்ப கனமா இருக்குமோ?
ஐயோ மாமே பழம் என்ன இவ்வளவு சிரமப்பட்டு புடுங்குற?
என்ன மாமா?
சர்வ புரியாதே இருக்கு.
ஐயோ எங்க மாமா?
ஆஹா
துண்ணு மாலா.
மாமா இந்த இப்படி இருக்கு, இது எப்படி சாப்பிடுறது?
ஆனா மாமே பழம். ஐயோ
ஒருவேளை இந்த பக்கம் இருந்து சாப்பிடணுமோ?
அப்ப துண்ணப்படாது.
அப்புறம் அப்படியே தின்னணுமா மாமா?
இங்க வா. அப்ப துண்ணப்படாது.
ஏய் மாமா, அதே சின்ன பிள்ளை வாழைப்பழம் எப்படி சாப்பிடணும்னு தெரியாது.
அப்புறம் எப்படி மாமா? அது அரண்மனையில எல்லா வித பழங்களும் இருக்கு.
ஆமா.
இந்த பழம் மட்டும் எனக்கு அப்பா வாங்கியே கொடுக்கலையே, என்ன காரணம்?
இந்த வா இது அப்ப நான் துண்ணு பழக்குவேன்.
இங்க தின்னு காமி பாப்போம்.
இந்த பழத்தை எடுக்கணும்.
பழத்தை எடுக்கணும், எடுத்து பிடிக்கணும்.
எடுத்து இப்படி அரிக்காம பொதிக்கணும். புதிச்சு நுனிக்காம பொதிச்சு ஒரு கிண்ணு கிண்ணணும்.
சரி. அப்படியா?
ஏ வலிக்குமியா?
வலிக்காம கிண்ணணும்.
வலிக்காம.
அப்படியா?
இப்படி இழுத்து இப்படி ஒரு இழுக்கணும்.
பழத்துக்கும் உயிர் இருக்கா? சரி.
1
அப்புறம் இப்படி ஒரு இழுக்கணும்.
2.
2 மாமே இழுவ 3 தாமோ
அப்புறம் இப்படி ஒரு இழுக்கணும்.
சரி.
அப்புறம் இப்படி ஒரு இழுக்கணும்.
4.
4 இழுவதே மாமனுது.
இப்ப ரெண்டு ஆட்டம் ஆட்டணும்.
ஏய் அதானே 4 இழுவது 2 ஆட்டம் ஆட்டுறது.
அப்படியா?
ஆட்ட ஆட்ட பழம் உழுக்கணும். உழுக்க போகும்போதா இப்படி
ஓஹோ
அப்படியா?
ஆட்டி
ஆ
சரி.
இப்படி கொஞ்சம் உழுக்க தள்ளணும்.
எப்படி
கொண்டு போய் இங்க மாமா.
வாய பாரு. ஐயோ
ஐயோ அழகு மாமே.
ஐயோ இந்த அழகை நீ தாமா பத்துக்கணும்.
மாமா எவ்வளவு அழகா பழம் திங்கிறாரு பாத்தீங்களா?
ஐயோ
சிச்சோ, யாரா வாழைப்பழத்தை இப்படிதான் தின்னணுமோ?
ஓ ஓ மாமியால பேரளவு பெரிய அளவு இன்னைக்கு எங்களுக்கு.
சிச்சோ
அங்க ஒரு பழதிக்கிற ஆசையை பாருங்க.
ஆனா உங்களுக்கு ரொம்ப போறாம. அதான் நான் சொன்னேன், முன்னையே சொன்னேன்ல, ஆண்களுக்கு ஆண்கள் பார்த்து ஆசைப்படுவாங்க, போறாமையும் படுவாங்க.
ஆமா ஆமா. ஐயோ
ஐயோ மாமா, சிச்சோ வாழைப்பழத்தை இப்படிதான் சாப்பிடணும் போல. மாமா எனக்கு கொஞ்சம் போல கொடு மாமா. மாமா மாமா மாமா,
உன் மாமனை பார்த்து தெரிஞ்சுக்கணும் வாழைப்பழம் திக்கிறது ஆசையே ஓரி எங்களுக்கு.
எல்லா பழத்தையும் நீயே துண்ணுட்ட போ மாமா. மாமா கொஞ்சம் போல கொடு மாமா.
இருமா இப்பதாம்மா அவர் சொல்றாரு, இப்பதாம்மா நாக்கு கொஞ்சம் சொல்லிட்டு விடுறாரு.
அச்சோ ஐயோ மாமா,
இருமா கொஞ்சம் போல. ஆனா உனக்கு கொடுத்துருவா பச்சை
நாவெல்லாம் எச்சி உமிழுது மாமா. மாமா கொஞ்சம் போல கொடு மாமா.
இருமா, பச்சை மரம் பிணைஞ்சு கொடுப்பாரு உனக்கு.
பஞ்சாமிர்தமா மாமா வாயிலிருந்து வருமா?
ஆமா, ஐயோ உங்க மாமா அவ்வளவு பெரிய ஆள்.
சிச், அப்படியா?
ஐயோ
மாமா மாமா கொஞ்சம் போல கொடு மாமா. எல்லா பழத்தையும் தின்னுட்டேன் மாமா.
ஏ ஐயோ, இல்ல ஒரு பெரிய மனுஷனா என்ன, ஒரு சின்ன பிள்ளை பாக்கிறதுக்கு ஒரு பழத்தை நீயே தின்னு ஓட்டியா?
மாமா
அந்த பிள்ளை பாவம் என்ன ஏமாந்து போகாதா?
மாமா எனக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு ஒண்ணுமே கொடுக்கல. கொண்டு வந்து மாமா.
ஏ என்ன பண்ற?
ஐயோ இல்ல ஒண்ணும் இல்ல, என் கண் திருஷ்டி பட்டுருச்சுன்னு நினைச்சேன் மாமா.
முழுங்குனத என்ன பண்ண போற?
மாமா ஐயோ மாமா மாமா
ஏ என்ன பண்ண போற? அடுத்துடுறா அப்பா.
மாமா என்னாச்சு மாமா?
அட கோழி கொக்கா ஓடுதா.
அச்சோ பஞ்சாமிர்தம் வந்துருச்சு.
ஆனா இதை பார்த்து நீ நிக்கிற பாருமா,
மாலோ
அச்சோ நாவல எச்சியெல்லாம் உமிழுதே.
வாழைப்பழம் திங்கிற ஆசையா போயிருக்கு உங்களுக்கு.
மாமா மாமா
ஏய் மாறி குத்து
மாறி குத்து நீ இங்க வந்தீங்கன்னா உனக்கு அப்புறம் நான் குத்தி போய் ஏத்தாக்க.
தலக்கறா
இங்கேம்மா
அங்க போயிருக்கு ஒழுங்கு மாதிரியே அங்க வந்தா.
மாநாட்டு போறேன், நான் தின்னுட்டு போறேன்.
இங்கேம்மா.
ஐயோ சி
ஐயோ மாமா மாமா மறுபடியும் தின்னுட்டேன் மாமா.
கிரகமா சரியா மாட்டேன்.
கொஞ்சம் போல கொடு மாமா.
ஆனா ஓ மாமனை நீ பழம் திங்கிற ஆசை நீ தாமா பாக்கணும், நாங்க யார் பாக்கணும்?
எவ்வளவு அழகா திங்கிறாரு பாரு மாமன் பண்ற ஒரு ஒரு ஏன் அவங்க எல்லாம் போய் எங்கே உட்காந்துருக்காங்க?
ஐயோ வாந்தி வந்துருச்சு, எல்லாம் பெட்டிக்காரெல்லாம் வாந்தி எடுத்துட்டாரு.
உங்களுக்கெல்லாம் போறாமே என் மாமனை பார்த்து.
ஐயோ
நாங்க திருமணம் செஞ்சுக்கிறதுல உங்களுக்கு சம்மதம் இல்லை. என் மாமனை பார்த்து அவ்வளவு போறாமே இருக்கு உங்களுக்கு.
பாவா, அவரை கட்டி நீ அதை அழுகுன்னு உன் தலையெழுத்துமா,
அவரை திருமணம் செஞ்சுறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நீ கொடுத்து வச்சிருக்கணுமா?
ஆமா போன ஜென்மத்துல என்ன புண்ணியம் பண்ணேன்னு தெரியல. மாமனை கட்டுற பாக்கியம் யாருக்காவது கிடைக்குமா? இப்ப யாராவது தாய் மாமனை கட்டுற பாக்கியம் 100ல ஒரு ஆளு கூட கிடைக்கிறது அதிசயமா தான் இருக்கு.
ஐயோ யாரு? ஏய் ஒத்தக்கண்ண மாமா, ஏய் ஒத்தக்கண்ண மாமா, ஏய் எனக்கு கொஞ்சம் விடுமா?
மாமா மாமா எல்லா பழத்தையும் நீயே தின்னுட்ட.
ஏய் ஒத்தக்கண்ண மாமா.
மாரிமுத்தண்ணே கொஞ்சம் போல கொடுக்க சொன்னேன்.
ஆமா யோ யோ இதியா சின்ன பிள்ளை ஐயோ அழுகுது.
அண்ணே எல்லாம்
ஐயோ இல்ல நான் கூட இங்கிட்டு பழம் இருந்தா கூட எங்கேயா போறது? கொசூர் தான் போகணும். இப்ப கடையில் வேற இருக்காங்க.
மாமா என்னாச்சு மாமனுக்கு? மாமா ஐயோ என் கண் திருஷ்டி பட்டுருச்சோ மாமனுக்கு?
பால் பால் பாக்க வருப்பா அடிச்சுடாப்பா.
இங்க மாமா. அச்சோ மாமா எங்க?
ஐயோ
அச்சோ
வாழை நீ மேல வாழைப்பழத்தை எடுத்தா உங்க மாமினா வந்து எங்களுக்கு
மச்சிருக்காத
ஐயோ மாமா இங்க பாரு மாமா, நீ ஒரு ஆளா தின்னக்கூடாது, எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கிள்ளி கொடுத்துட்டு வா.
மச்சிருக்காத. இது இது கொஞ்சம் கொஞ்சம் தாரே.
கொஞ்சம் கொஞ்சம்
இந்த இந்த எந்திரி எந்திரி ஒரு தின்னு
எப்ப முழுங்கிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் எடுக்குற?
மாரிமுத்தண்ணே கொஞ்சம் போல மாமன்ட்ட வாங்கி சாப்பிடு.
அது தின்னுங்க.
ஐயோ
கேட்கணுமா?
தானா குரலும் அழகா அப்படி பாடும்.
சாமி சாமி
மாமா நீ பக்கமளத்துக்கு முதல்ல கொண்டு வந்து கொடு.
உனக்கு வேணுமா?
இங்க வந்தாலும் சேலை தூக்கி அடிச்சு போய் அப்புறம்
இடுவாரே.
ஐயோ ஐயோ மாமா
பட்டாருன்னு.
மாமே வந்தாரு பணம் கொடுக்கப்பட்ட நான் திட்டப்படா.
யாரும் திட்டக்கூடாது,
யாராவது வேணும்னா வாங்கிக்கோங்க.
வாங்கி தின்னுக்கோங்க.
தலைக்கடா இத வாரே. எங்க ஏஜென்ட் ஏஜென்ட் எங்க ஏஜென்ட்?
ஏஜென்ட் எங்க இருக்காரு? உள்ள கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க.
அது மாதிரி என்னமோ ஒரு
மாமா எவ்வளவு அழகா வாழைப்பழம் நினைச்சாலே அப்படியே நாவல எச்சிலாம் உமிழுது.
ஆனா உனக்கு அவார்டு கொடுக்கலாமா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
உன் மாமி பழம் திங்கிறத நீ ஒரு ஆள் தான் பார்க்கல.
சோ ஒண்ணுமே எனக்கு நாவல் வந்து எச்சி உமிழ்றதை என்னால நிப்பாட்டவே முடியல.
இல்ல இல்ல, செத்த நேரத்துல நீ போய் பின்னாடி போய் வாந்தி எடுக்க போறோமா?
அப்படிலாம் இல்ல, மாமனை நினைச்சு என்ன வாந்தி எடுத்தாலே தவிர மாமன் பழம் தின்னது அவ்வளவு ஆசையா இருக்கு.
ஐயோ,
மாமனை நினைச்சு நான் தான் உருகிட்டே இருக்கேன்.
என்னவா மாமி மழுங்கிட்டாரா?
மாமா
ஏ ஒன்னே கொண்டு
மாமனை நினைச்சு எவ்வளவு ஆசையா இருக்கு தெரியுமா?
எங்க மழுங்கிட்டாரு பார்த்தா.
தந்தான தானா தந்தானா வந்தேன்னா வரேன்னாளா தம்பி அந்தோணி. வேற யாரும் இல்ல, பாட்டு எழுதுனவர். சொந்தமா பாட்டெழுதியே பாடி வாரே. உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். உடக்கர ஓரத்தில ஓடக்கர ஓரத்தில உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். ராப்பகலா தூக்கமில்ல ராசாவே உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் புகழைய ஒஞ்சிருப்பு. ராப்பகலா தூக்கமில்ல ராசாவே உன் நினப்பு, போத்தி படுத்தாலும் புகழைய ஒஞ்சிருப்பு. நீ இருந்தா போதும் மணி, நான் நித்தம் ஒரு பாட்டு எழுத. கண்ணால் கண்டா பின்னால் வருகிற பக்கம் வந்தாக்க அனல் பார்வை ஏனோ பார்க்கிற. நீ இருந்த போது மணி நித்தம் ஒரு பாட்டெழுத, நீ இருந்த போது மணி நித்தம் ஒரு பாட்டெழுத. கண்ணால் கண்டா பின்னால் வருகிற பக்கம் வந்தாக்க பாத எண்ணம் பாக்குற, உன்னை கண்டா கண்ணால் மறைகிற, பக்கம் வந்தா பாத எண்ணம் பாக்குற. உனக்காக ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணியவும் நினைவா, கட்டி எனக்கு தலைவலியும் நினைவா. கண்ணுறங்க நேரமெல்லாம் கண்மணியவும் நினைவா, கட்டி எனக்கு தலைவலியும் நினைவா. தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய அன்பாத்தானே நானும் கேட்கிறேன், நீ தருவேன நான் சந்தோஷமா எழுதி பாடுறேன். தாய் மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய, தாய் மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய அன்பாத்தானே நானும் கேட்கிறேன், நீ தருவேன் சந்தோஷமா எழுதி பாடுறேன். அன்பாத்தானே நானும் கேட்கிறேன், நீ தருவேன் சந்தோஷமா எழுதி பாடுறேன். உனக்கர ஓரத்தில ஓடக்கர ஓரத்தில உனக்கர ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால எனக்கு முன்னே வந்து நிற்க வேணும், எனக்கு முன்னே வந்து நிற்க வேணும், எனக்கு முன்னே வந்து நிற்க வேணும், எனக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
அதுல
சோ மாமா மேல எவ்வளவு கொள்ள புரிய பாத்தீங்களா?
கொல்ல பெரியா மாலா
சரி மாமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, எனது தோழிகளோட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வரணும்.
போட்டு வாரே.
நீ போயிட்டு வரணும் மாமா.
அடுத்த வாரம் வர வரலே
என்னை விட்டுட்டு போகாம போறேன்னு சொல்லாத.
போகவே மாட்டேன்.
போக மாட்டேதானே?
ஒரு வாரத்துக்கு.
சரி,
அடுத்த வாரம் வர வரலே.
அது ஐயோ, அது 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 ஒரு ஜவ்வு.
அடுத்த வாரம். ஏன் யாரு
ஐயோ, அதே பக்தருக்கு ஒத்த கண்ணு மாமே.
மற்றவெல்லாம் பூட்டி பண்ணி எடுத்தா எல்லாத்தையும் அதையும் எடுத்து காலி பண்ணி.
மாமா? அவங்களுக்கெல்லாம் உன்னை பார்த்து பூராம மாமா.
ஐயோ,
அதனால நான் போட்டு வாரேன்.
போயிட்டு வரியா?
அடுத்த வாரம் வர வரல.
சரி,
உன் நினைப்புண்டா வந்து மாலா.
நினப்பு அச்சோ பாவம் தானே மாமே, ஒரு வாரம் தாக்கு பிடிக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால மாமா உனக்கு ஒரு யோசனை சொல்லட்டுமா?
நல்ல சென்னையா சொன்ன.
நல்ல சரியா சொல்லட்டுமா? செவில சொல்லட்டுமா?
சென்னை சென்னை ஓ சென்னை ஓசினே
யோசனை யோசனை. அச்சோ அழகு மாமே. அதனால ஒரு தேங்காய் எடுத்துக்க, ஏன்னா மலிவா கிடைக்கிறது அதுதானே.
ஏத்து.
ஒரு தேங்காய் எடுத்துக்கிட்டு உடைச்சு
ரெண்டா பொருந்து ஒரு செத்த மாலா
உடைச்சு பொழந்து எல்லாம் ஒண்ணுதான் மாமா. அந்த அரைமுடி எடுத்து, அதெல்லாம் நீ நான் பிறந்திருக்கையிலே நீ கொண்டு வந்து போட்ட, எனக்கு
அரை மூடி. எனக்கு அதிமூதினா ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ
அச்சோ சரி, அந்த அடிமுடியோ அரைமுடியோ எடுத்து அதை உடைச்சும் தின்னக்கூடாது, கடிச்சும் தின்னக்கூடாது.
ஏத்து.
எப்படி தின்னுவ?
ஐயோ, இப்படி சொன்னா நான் என்னதான் பண்ணத்த?
அச்சோ உனக்கு தெரியலப்போ.
எனக்கு சனி வந்துருச்சு. நீ ஒதுக்க கூடாது, கீழே போறா அப்படின்னா கண்ணு பார்க்கிற காது கேட்கிற உள்ள இருக்க பல்லுக்கு என்ன வேலை?
வந்துருச்சு, கீரக்கூடாது. ம் சரி, பல்லுக்கு என்ன வேலை?
அப்படியே கலந்து தின்னணுமாடா.
அச்சோ கரண்டி மாமா, கரண்டி மாமா, ஏன் கரண்டி மாமா.
ஐயோ
சரி அதெல்லாம் இருக்கட்டும். இன்னொன்னு ஒரு மலிவானது சொல்றேன்.
நன்னானி தேன் ஏத்து ஊத்தி போட்டு நன்னா கோழிப்பி
ஒரு தேன் எடுத்து உள்ளங்கையில ஊத்தி மிளகு பொடி போட்டு நல்லா குழப்பி, கோழிப்பி எடுத்து உன் முகத்துல வச்சுக்கோ. நல்லா குழப்பி அதை தொட்டும் தின்னக்கூடாது, அள்ளியும் தின்னக்கூடாது.
கோழிப்பி தொத்து துண்ணக்கூடாது, அள்ளி துண்ணக்கூடாது.
எப்படி தின்னுவ?
அப்படின்னா பண்ணு கலந்துனா உள்ள இருக்க நாக்குக்கு என்ன வேலை?
பல்லுக்கு நாக்குக்கு என்ன வேலை?
அப்படியே நக்குனுமாடா.
நக்கி மாமா, நக்கி மாமா. அச்சோ என் மாமா கரண்டி மாமா, நக்கி மாமா.
ஐயோ
மாமா சரி மாமா.
போத்து வார மாலா அத்து வாரம் வந்து போது வதக்குவது ஒன்னாந்து ஓ கழுத்துல எடுத்து தொங்குவதா போக மாட்டேன்.
ம் சரி. ஏ எனக்கு மாமா வடக்கவுரு கொண்டு வர்றாராம், தாலி கவுரு.
தாளிக்கிறது நீ நம்ம கழுவான எப்படி ஓம்புக்குள்ள கழுவான நடுமஞ்சள முதலாத்திரி
அப்படியா? எப்படி?
நீ தாலி கட்டு உட்காந்து வேடிக்கை மட்டும் பாரு, மத்த ஆவண போட்டுருவாங்க.
அச்சோ ம் உங்களுக்கு எல்லாத்துக்கும்
அப்புறம்
பூரா போத்து வார மாலா அத்து வார வார மாலா அத்து வார துணி மணியோட வாரே,
மாமா. சரி மாமா, துணி மணியோட வரீங்க.
துணி மணியோடயா?
துணி மணியோட
சரி மாமா.
ஆமாமா மணியோட வா.
மாமா சொல்லிக்கிட்டே போங்க, போயிட்டு வாங்க.
போத்து வார மாலா.
ஏன சொல்லிக்கிட்டே போங்க. அதனால ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அதனால என் தோழிகளை போய் சந்திக்கிறேன். அத்திந்தோம் திந்தியும் நந்தன திந்ததினம் தோம் ததிந்தோம் திந்தியும் நந்தன திந்ததினம் தோம். ஆடாத ஜவாது மல ஆடிடும் பொம்மி ஆண்டவன தாலாட்டும் இசையிலடி பொம்மி. என் பாட்டு வந்தாலே தினம் என்னடி பொம்மி, அவன் பாட்டு இல்லாத இடம் எங்கடி பொம்மி. முக்கண்ணு முத்தாக தந்த பாட்டு படிச்சேன், பாட்டிலே பழகோடி நெஞ்சு நானும் புடிச்சேன். அத்திந்தோம் திந்தியும் நந்தனதும் தினந்தோம் தகதிந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோம். ஆடாத ஜவ்வாது மலை ஆடிடும் பொம்மி, ஆண்டவன தாலாட்டும் இசையலடி பொம்மி. என் பாட்டு வந்தாலே தினம் என்னடி பொம்மி, அவன் பாட்டு இல்லாத இடம் எங்கடி பொம்மி. முக்கண்ண முத்தாக தந்த பாட்டு படிச்சேன், பாட்டிலே பல கோடி நெஞ்சு நானும் குடிச்சேன். அத்திந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோம் தகதிந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோம். கட்ட கட்ட பொட்டு கிள்ள கட்ட கட்ட வந்ததம்மா நதி காத்து, ஓ நதி காத்து. மட்டு மட்டு மெல்ல மெல்ல கத்த கத்த வந்ததம்மா ஸ்ருதி பார்த்து, ஓ ஸ்ருதி பார்த்து. ஆடவை கணப்பாட்டு நம்ம சரவை கணப்பாட்டு, ஆடவை கணப்பாட்டு நம்ம சரவை கணப்பாட்டு, அவை கணப்பாட்டு நம்ம கரங்கவை கணப்பாட்டு. இந்த பாட்டு சத்தம் கேட்டு சத்தம் பூமி எப்பொழுதும் அத்தின் தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோம் தகதிந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோம். ஏ பொம்மி ஏ பொம்மி, சின்ன சின்ன தொட்டில் கட்டி அம்மா சொல்லும் மாறினரோ இசைதானே, ஓ இசைதானே. ஆணும் பெண்ணும் கட்டில் கட்டி ஆசை முத்தம் தந்ததும் இசைதானே, ஓ இசைதானே. ஆறு மனமே யாரு இங்கு அடைத்து மறைந்ததாறு, ஆறு மனமே யாரு இங்கு அனைத்து மறைந்ததாறு. அறிவு திறந்து பாரு, அது இல்லாதத சேரு. அழகில்லா அறிவு இல்லா தெரிஞ்சு அலே இல்லையம்மா. அத்திந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோம் தகதிந்தோம் திந்தியும் நந்தன திந்தாதினந்தோம். ஆடாத ஜவ்வாது மலை ஆடிடும் பொம்மி, ஆண்டவன தாளாட்டும் இசையலடி பொம்மி. என் பாட்டு வந்தாலே என்னடி பொம்மி, அவன் பாட்டு இல்லாத இடம் எங்கடி பொம்மி. முக்கண்ணு முத்தாக தந்த பாட்டு படிச்சேன், பாட்டிலே பல கோடி நெஞ்சு நானும் முடிச்சேன். அத்திந்தோம் திந்தியும் நந்தன திந்ததினந்தோம் தரதிந்தோம் திந்தியும் நந்தன திந்ததினந்தோம் திந்ததினந்தோம் திந்ததினந்தோம்.